வாங்க தமிழர்களே, தமிழ் கோல்பல் சேனல் 2.0ற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 88,000 அப்படிங்கிற சரிவை சந்திச்ச வேலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் தொடர்ந்து சரியும் நம்ம எதிர்பார்க்கப்பட்ட விலையில வரலாற்று உச்சத்தையும் பயங்கர அதிரடி ஏற்றத்தையும் தந்துட்டே இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 274ஆம், சவரன் விலை 2192ஆம், 10 கிராம் 2,02,740ஆம், 100 கிராம் 27,400ஆம், 1 கிலோ 2,74,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிராமுக்கு 48 ரூபாயும் கிலோவுக்கு 48,000 அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட முடிவில் காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்படி தொடர்ச்சியாக உச்சக்கட்ட விலையில் காணப்படுறதுல வருகின்ற வாரத்திலேயாவது சரியுமான்னு கேட்டிங்கன்னா அதுவே இப்போ வந்து ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா அப்படி சரியறதுக்கான வாய்ப்புகளோ சூழலோ இந்த வாரத்தில் எதுவும் உருவாகலை. அடுத்த வாரத்தில் நிச்சயமாக உருவானா எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா உருவாகுமாங்கிறதே இப்போ வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. வேலை 24 தங்கத்தோட விலை 1 கிராம் 14,182ஆம், சவரன் 1,13,456ஆம், 10 கிராம் 1,41,820 காணப்படுறதில்ல. 100 கிராம் 14,18,200 ரூபாயாக காணப்படுது. கடந்த 6 நாட்களில் பாருங்க என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 654 ரூபாயும் சவரனுக்கு 5,232 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தோட வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இப்படி வரலாற்று உச்சத்தில் காணப்படுது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்திலேயே அதிகமாக சரியுமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் நம்ம சொன்ன மாதிரி முன்ன சொன்ன மாதிரி பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,000 5,000மும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப 2,000 2,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் அடுத்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிர்ச்சியும் பேரதிர்ச்சியுமே கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். 1 கிராம் 13,000 ரூபாயாகும். சவரன் விலை 1,04,000 காணப்படுறதில்ல. 10 கிராமோட விலை 1,30,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி உச்சத்தில் காணப்படுறதில்ல. 100 கிராம் 13 லட்சம் ரூபாயாக காணப்படுது. இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு 600 ரூபாயும் சவரனுக்கு 4,800 ரூபாய் கடந்த 6 நாட்களில் மட்டும் அதிரடியான ஏற்றத்தோட உச்சத்தை தொற்றுக்குனே சொல்லாம். இந்த உச்சம் வந்து மேலும் சரிவா மாறுமா மாறணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 4,500லேருந்து 4,800, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 2,000 வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து சைனா தங்கத்தை தான் வாங்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து டாலரை யூஸ் பண்ண முடியாதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் இப்போ ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி விஷயங்களும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே போல் இந்தியாவில் கோல்டு ETF அது மட்டும் இல்லாமல் கூகுள் பேலையும் தங்கத்தை அதிகமாக வாங்குறாங்க. அதே நேரத்தில் இந்தியா, சைனா போன்ற நாடுகளும் தங்கத்தில் அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. இதன் காரணமாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் புதிய புதிய உச்சங்களையும் அதிர்ச்சியும் கொடுத்துட்டே இருக்கு.